ஏன்பா சோகமா இருக்க?
இல்லைப்பா, நேற்று பார்த்த நாடகத்தில் முக்கியமான சீனில் தொடரும்னு போட்டான். அதான் அந்த நாடகம் என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஃபீல் பண்ணுறேன்.
நீ ஃபீல் பண்ணாதப்பா, ஏன்னா நம்ம இப்ப நாடகம் தான் பார்க்க போறோம். பெண் என்றால் அழகு, பொறுமை, அடக்கம் என்று கூறும் சமூகத்தில் பெண் என்றால் வீரம் என்பதை உலகிற்கு உணர்த்திய வீரமங்கையின் கதையை நாடகமாக நடிக்க வருகின்றனர் எம் பள்ளி மாணவ மாணவிகள்.
வீரத்தோடு விவேகம் கொண்ட மேதை, விடுதலை வேண்டி தெரிவு செய்த பாதை, வெள்ளையனை எதிர்த்து வீறிட்டு எழுந்த வீராங்கனை, சேதுபதி குலத்தினிலே செல்லமுத்து முத்தாத்தாள் மாதரசி பெற்றெடுத்த மாவீர மங்கை. ஆயுத பயிற்சியிலே ஆணுக்கு சரிநிகர் இவள். முத்துவடுகநாதரின் மூன்று முடிச்சு பரங்கி கோட்டத்தை வாள் கொண்டு அடக்கியவள். ஆடு மேய்த்த உடையாளுக்காய் கோயில் எழுப்பியவள். வாழ்வளரி பெண்கள் படை கட்டியவள். மருது பாண்டியரை தளபதி ஆக்கியவள். அன்பும் பண்பும் கொண்ட அகலி இவள் அன்பு தோழி. மன்னன் ஹைதர் அலியின் பாராட்டை பெற்றவள். உலக வரலாற்றில் முதல் தற்கொலை படை குயிலியை நேசித்தவள். அந்நிய கொடியை அகற்றி அனுமன் கொடியை பறக்கவிட்ட மகாராணி வீரமங்கை வேலு நாச்சியார். பதினெட்டாம் நூற்றாண்டின் வெள்ளை இனத்தவரின் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக வாள் கொண்டு போராடி மண்விட்ட வீர தமிழச்சியின் புதைக்கப்பட்ட வரலாறு. தன் மன்னரை கொன்றவரை போர்க்களத்தில் வென்று மண்டியிட வைத்து மீண்டும் பரங்கியரிடமிருந்து சொந்த நிலம் மீட்ட வீரமங்கையின் உண்மை கதை.
வேலும் அம்புகள் யாருக்கு தெரியும்? வினோத யுத்திகள் எவருக்கு தெரியும்? வீர பரம்பரை தீரர்கள் பாசறை எங்கள் வீரநங்கை நாச்சியார் அல்லவா? வேலு நாச்சியார் அல்லவா?
குயிலி, பயிற்சியை ஆரம்பிக்கலாமா?
தாங்கள் அழைத்து நாங்கள் மறுப்பதா? உடனே தொடங்கலாம்.
பெரிய மருது, ஏதேனும் செய்தி உண்டா?
நம் அரசரை கோழைத்தனமாக மறைந்திருந்து கொன்ற பான்சோரும் ஜோசப்பும் நாட்டிற்குள் திமிராக வலம் வருகின்றனர். மக்களுக்கு தொல்லைகள் பல கொடுக்கின்றன. சிவகங்கை சீமை ஆங்கிலேயரின் அதிகார சங்கிலியால் கட்டுண்டு கிடக்கிறது. மக்கள் மனதில் கோபம் நீர் பூத்த நெருப்பாக உள்ளது. தாய்ப்பசுவை பிரிந்த கன்று போல் தங்கள் பிரிவால் மக்கள் தவிக்கிறார்கள். சிவகங்கை சீமையின் எதிர்காலம் உங்கள் கையில் தான் உள்ளது.
மன்னர் முத்துவடுகநாதரை எரித்த நெருப்பு அணைந்து விடவில்லை, அணைந்து விடவில்லை. என் நெஞ்சில் எரிந்து கொண்டிருக்கிறது. மன்னரை கொன்ற வெள்ளை பரங்கியரை பழி தீர்க்கும் வரை அது அணையாது. நாட்டுக்கு சுதந்திரம் வாங்காமல் ஓய மாட்டேன். என் மக்களை மீட்காமல் உறங்க மாட்டேன். சிங்கங்கள் அரசாண்ட சிவகங்கை சீமையில் சிறுநரிகளா? இனியும் அனுமதிக்க முடியாது. நம் தாய் மண்ணில் கைவைத்தவர்களுக்கு தக்க பாடம் புகற்ற வேண்டும். சூது மதியால் மன்னர் கொல்லப்பட்ட அதே காளையார் கோவிலில் வெள்ளை பரங்கியரின் தலைகள் கலர்காய்கள் போல் நம் காலடியில் உருள வேண்டும். மருது சகோதரர்களை, படைகள் தயாராகட்டும், படைகள் தயாராகட்டும்.
தாயே, நீங்கள் கூறுவது அத்தனையும் உண்மை, சத்தியம். ஆனால் வீரத்தை மட்டும் நம்பி நாம் களமிறங்கக்கூடாது. இந்த முறை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அதனால் போர் வேண்டாம் என்கிறீரோ?
இல்லை இல்லை, புலி பதுங்குவது பயத்தால் அல்ல, பாய்வதற்காகத்தான். நாம் படை வலிமையை கூட்ட வேண்டும், நவீன ஆயுதங்களை வாங்க வேண்டும். மேலும் ஆங்கிலேய படையினர் தங்களை தீவிரமாக தேடி வருகிறார்கள். நாம் உடனே விருப்பாச்சி கோட்டைக்கு செல்ல வேண்டும்.
சரி, உடனே ஏற்பாடு செய்யுங்கள். நான் மன்னரின் சமாதிக்கு சென்று வணங்கிவிட்டு வருகிறேன்.
வேலும் அம்புகள் யாருக்கு தெரியும்? வினோத யுத்திகள் எவருக்கு தெரியும்? வீர பரம்பரை தீரர்கள் பாசறை எங்கள் வீர நங்கை நாச்சியார் அல்லவா, வேலு நாச்சியார் அல்லவா.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
நாங்கள் வேலு நாச்சியாரிடமிருந்து வருகிறோம். மன்னரை காண வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
தங்களை காண வேலுநாச்சியாரிடமிருந்து வீரர்கள் வந்துள்ளார்கள்.
வரச் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் நவாப். அலைக்கும் சலாம். உதவி கேட்டு எங்கள் ராணியாரிடமிருந்து மூன்று முறை ஓலை அனுப்பியும் தங்களிடமிருந்து ஒரு தகவலும் வரவில்லையே.
இது போன்ற முக்கியமான இராணுவ ஒப்பந்தங்கள் குறித்து உங்களிடம் பேச முடியாது. உங்கள் ராணியிடம்தான் பேச முடியும்.
உடனே அழைத்து வருகிறோம்.
மிக்க மகிழ்ச்சி.
அஸ்ஸலாம் அலைக்கும் நவாப். அதற்கு அவசியமில்லை, நான் இங்கே இருக்கிறேன்.
அலைக்கும் சலாம். உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்? தற்போது நாட்டின் நிலை எவ்வாறு உள்ளது?
வெள்ளை பரங்கியரின் அடாவடித்தனமும் அட்டூழியமும் நாளுக்கு நாள் அதிகமாகிவிட்டது. அதற்கு முடிவு கட்ட வேண்டும். கல்லிலும் முள்ளிலும் வெயிலிலும் மழையிலும் வியர்வை சொட்ட சொட்ட உழைப்பவர்கள் நம் மக்கள். ஆனால் ஊதியமோ அவர்களுக்கு. குளம் வெட்டி வாய்க்கால் போட்டு வளம் சேர்ப்பது நாம், ஆனால் வரி வசூலிப்பதோ பரங்கியர்கள். வரிகட்ட மறுத்ததால் வஞ்சகத்தால் என் கணவனை கொன்றார்கள். அவரை பழி தீர்க்க வேண்டும். தாய்மண்ணை மீட்க வேண்டும். அதற்கு தங்கள் ஆயுதப்படையின் உதவி தேவை.
நல்லது. ஆங்கிலேயர்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் எதிரிகள்தான். நீங்கள் போராடுவது உங்களுக்காக மட்டுமல்ல, எங்களுக்காகவும் தான். ஐநூறு துப்பாக்கிகள், பன்னெண்டு பீரங்கிகள், ஐயாயிரம் படை வீரர்களை இப்போதே உங்களுடன் அனுப்புகிறேன். என் மகன் திப்பு சுல்தான் படைக்கு தலைமையேற்று வருவான்.
மிக்க மகிழ்ச்சி. உங்கள் உதவியை சிவகங்கை சீமை என்றும் நினைவில் வைத்திருக்கும்.
தாயே, தங்கள் உத்தரவின்படி ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கு அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இதில் பெண்கள் படையின் தலைவி குயிலி வீரமரணம் அடைந்து விட்டார்.
என்ன சொல்கிறாய்?
ஆம் தாயே, குயிலி ஆயுத கிடங்கை அழிப்பதற்கு தன் உடலையே திரியாக்கி தீ வைத்துக் கொண்டாள்.
குயிலி புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளார். போர் முரசு கொட்டுங்கள். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், பசுக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். ஆங்கிலேய தளபதி பான்சோரும் ஜோசப் ஸ்மித்தும் உயிருடன் எனக்கு வேண்டும்.
தாயே, பான்சோரை பிடித்து விட்டோம்.
Please forgive us, give us life. We are leaving your country. We will not trouble you anymore. Don't you know English?
I don't know only English. I will was in Malayalam, Kannadam, Urdu, Telugu, French, as I have learned all seven languages. Listen, write and sign that we will never interfere with ownership and the position of Sivaganga Seemai.
We do it like that.
இவன் அறம் தவறியவன், நம் அரசரை கொன்றவன். இவனுக்கு கருணை காட்டக்கூடாது. உத்தரவு விடுங்கள், இவன் தலையை சீவி உங்கள் காலடியில் காணிக்கையாக்குகிறேன்.
வீரத்தையும் நெஞ்சில் ஈரத்தையும் உபகாரத்தையும் உலகிற்கே கற்றுக் கொடுத்தவர் நாம். மனிதரை மனிதர் அடிமையாக்கும் சிறுமையை ஒழிப்போம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்பதை உலகிற்கு உரைப்போம். நிராயுத பாணியாக நிற்பவன் முன் ஆயுத பலத்தை காண்பிப்பது வீரத்திற்கு அழகல்ல. அவன் எப்போது நம்முன் தலைகுனிந்து மன்னிப்பு கேட்டானோ அப்போதே அவன் செத்து விட்டான். கோட்டை நம் வசமாகிவிட்டது. இவன் பிழைத்து போகட்டும். வெற்றி விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
அதற்கு முன் உடையாளுக்கும் குயிலிக்கும் அவர்கள் வீரத்தை போற்றும் வகையில் கோயில் கட்ட உத்தரவிடுகிறேன். தேசம் காக்க தன் உயிரையே தியாகம் செய்த உடையாளுக்கு வெட்டுடைத்தாள் என்ற பெயரிலும் குயிலிக்கு குரலுடையாள் என்ற பெயரிலும் கோவில் எழுப்புங்கள். சூரியன் சந்திரன் உள்ள வரையில் தேசப்பற்றையும் தெய்வ பக்தியையும் பறைசாற்றட்டும். கோட்டை கொத்தளங்களிலும் மாட வீதிகளிலும் அனுமன் கொடி ஏற்றுங்கள். முடிசூட்டும் விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
வெற்றி கொட்டு முரசே, கொட்டு முரசே, வெற்றி கொட்டு முரசே, வெற்றி கொட்டு முரசே, கொட்டு முரசே, வெற்றி கொட்டு முரசே.